வழங்கிடுக, வழங்கிடுக. என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? கோட்டக்குழு என்னாச்சு? கோட்டக்குழு என்னாச்சு? குழு கூட நகர்ந்து போதும். குழு கூட நகர்ந்து போதும். குழு மட்டும் நகரலையே. குழு மட்டும் நகரலையே. பட்டய படிப்பு ஆசிரியருக்கு 10ஆம் வகுப்பு ஊதியமா? 10ஆம் வகுப்பு ஊதியமா? கலந்திடுக, கலந்திடுக. கலந்திடுக, கலந்திடுக. ஊதிய முரணை கலைந்திடுக. ஊதிய முரணை கலைந்திடுக. வேலை மட்டும் ஒன்று. வேலை மட்டும் ஒன்று. ஊதியம் மட்டும் வெவ்வேறா? ஊதியம் மட்டும் வெவ்வேறா? வந்தாச்சு, வந்தாச்சு. வந்தாச்சு, வந்தாச்சு. ஆசிரியர் வீதிக்கு வந்தாச்சு. ஆசிரியர் வீதிக்கு வந்தாச்சு. ஊதிய உயர்வு கேட்கவில்லை. ஊதிய உயர்வு கேட்கவில்லை. உரிய ஊதியம் கேட்கின்றோம். உரிய ஊதியம் கேட்கின்றோம். கலந்திடுக, கலந்திடுக. கலந்திடுக, கலந்திடுக. ஊதிய முரணை கலைந்திடுக. களைய மாட்டோம்.
ஊதியம் மட்டும் வெவ்வேறா? ஒரே பணி, ஒரே பதவி.
அரசாணை பெறுமுறை
ஊதியம் மட்டும் வெவ்வேறா?
அரசாணை பெறுமுறை களைய மாட்டோம். ஒரு கண்ணில் வெண்ணையா? ஒரு கண்ணில் வெண்ணையா? மறு கண்ணில் சுண்ணாம்பா? மறு கண்ணில் சுண்ணாம்பா? நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக. நிறைவேற்றிடுக, நிறைவேற்றிடுக. தேர்தல் வாக்குறுதி 311 நிறைவேற்றிடுக. தேர்தல் வாக்குறுதி 311 நிறைவேற்றிடுக. வழங்கிடுக, வழங்கிடுக.